ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to J M K vlog. பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ செஞ்சு இன்றைக்கு என்ன பார்த்தீங்கன்னா ஒரு சமையல் vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அண்ணா நிறைய நாளைக்கு அப்புறம் ஒரு சாமான் வாங்கி கொண்டு வந்துட்டு செஞ்சு தாண்டி கேட்டவர். இப்போ நாங்கள் அதுதான் செய்ய போகிறோம். என்ன செய்ய போகிறோம்னு vlogல ஃபுல்லாக வந்து பாருங்க. நாங்கள் என்ன செய்ய போகிறோம் வாங்க சொல்ல மாட்டேன்.
அது மட்டும் சொல்ல மாட்டேன். எண்ணெய் தான் ஊற்ற போகிறோம். உங்களை தூக்கி ஊற்ற இல்லாத கீதம்மா. எண்ணெயில் எண்ணெய்
எண்ணெய் ஊற்றிட்டேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா
இப்போ இதுக்கு நாங்கள் ஏலக்காய் உண்டு, கிராம்பு, பெருஞ்சீரகம், கடுகு,
கராம்பு இல்லை கருவா.
கருவா.
கராம்பு ரொம்ப கருப்பா சின்னனா இருக்கும். அது அப்படித்தான் பெரிய பெரிய செஃப்பாக இருந்தாலும் சின்ன மிஸ்டேக்ல வேற வேணா பிடிக்குது.
ம் இப்போ வெங்காயம் பச்சை மிளகா போடுவோம். வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வதங்கிட்டு இப்போ நாங்கள் அந்த வெங்காயத்தோட தக்காளி பழமும் சேர்க்க போகிறோம். தக்காளி பழத்துக்கு நாங்கள் எங்களோட தா தாராளமான செலவுக்கு தக்காளி பழமும் சேர்த்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போகிறோம்.
வாசத்தை
என்ன பேஸ்ட்டுக்கு போக விருப்பம் இல்லை போல.
போட்டுட்டு கொத்தமல்லி புதினா போட போகிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பிரியாணி செய்கிற மாதிரி தான். என்ன நாங்கள் பிரியாணிக்கு சேர்க்குற சில சில திங்ஸ் எல்லாம் இதுக்கு நாங்கள் சேர்க்க மாட்டோம், அவ்வளோ
சில சில பொருட்கள் சேர்க்கிறே இல்லை.
ஓ
இஞ்சி
சரி, நான் வேணும்.
சரி, அதுக்கா புலங்குற மாதிரி சொன்னேன்.
இந்த சமையலுக்கு தேவையான பொருட்கள் சில சில பொருட்கள் சேர்க்க மாட்டோம், சரியா?
ம்
நல்லா மசிஞ்சு வந்துட்டு இன்னுமே இது மசிஞ்சு வரட்டும் வடிவா. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள நாங்கள் இதுக்கு போட போகிற ம மசாலா தூள் வந்து எடுத்துட்டோம்.
தேவையான மசாலா.
அதை நாங்கள் போய் இதுக்குள்ளே போடுவோம். சரியா?
தூறல் தூறலாய் தூவி மணமாலை சூடி
அப்புறம்
மணியை பூந்த வீட்டுக்கு அனுப்பி வைக்க போகிறோம்.
எங்க மது உண்ட வா உண்ட வாயில நல்ல வார்த்தையே வராதா?
பூந்த வீட்டுக்கு. ஆனால் என்ன செய்ய எங்களுக்கு இப்போ இது என்னடா உலகத்துலேயே பூந்த வீட்டுக்கு அனுப்புறேன்னு சொன்னா கெட்ட வார்த்தைன்னு சொல்கிறது நீ தான்.
அதுக்கெல்லாம் டைம் இருக்கு பீலு. வருது, எனக்கும் வருது. இப்போ நாங்கள் ரொம்ப முக்கியமாக எங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட போகிறோம்.
உப்பில்லா சோறு குப்பை இல்லை.
உப்பையில் போட போகிறோம். இது ஒன்று சொல்லுவீங்க
மணி இதை அரிசி போடும்போது சாப்பிட்டா என்ன?
அப்படி சாப் ஏன்
எனக்கு வாசம் மூக்க பிக்குது.
இதைத்தான் தக்காளி தொக்கன்னு சொல்லுவேன் நான்.
சியா
இது வந்து சப்பாத்தி ரொட்டிக்கெல்லாம் நல்லா இருக்கும்.
உண்மையாவா?
ம்
நீங்க சொன்னா சரி, அப்ப நல்லா இருக்கும். பத்தி அந்த கடைக்கண்ணால பார்த்தா அழகிதான் என்ன. ஆனா என்ன மூக்கு கொஞ்சம் தான் பெருசு.
வந்து என்ன மூக்கை பற்றி கேட்காத, என்னை பற்றியும் கதை.
மூக்கு மூக்கு கொஞ்சம் சடைச்ச மூக்கு, அதனாலதான் கோபம் கொஞ்சம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருவீங்க, நான் தக்காளி சா தக்காளி சாதம் தான் செய்கிறேன். தக்காளி சாதத்துக்கு நான் தக்காளி பழத்தை வெட்டி தான் போட்டேன். நான் மதுவை காணிக்கிறா இல்லை தான் நிறைய வீடியோ பார்த்தவாவாம்.
ம்
அதில் தக்காளி பழம் அடித்து தானே ஊற்றுறதாம். அப்போ நான் சொன்னேன் வெங்காயமும் அடித்து ஊற்றலாம், தக்காளி பழமும் அடித்து ஊற்றலாம், அது வந்து வேகமாக வதங்கணுன்றதுக்காக நான் இப்போ யூடியூப்புக்கு வ்ளாக் எடுக்கிறபடியாக வடிவாக இருக்கட்டுமேன்ட்டு நான் வெட்டி போட்டேன்னு சொன்னேன்.
ம் ம்
இப்போ மதுவக்கா இல்லைன்னு கண்டுபிடிச்சா இப்போ மதுவக்காண்ட ஆசைக்காக கொஞ்சம் தக்காளி பழம் என்ன செஞ்சாங்க அடித்து வச்சிருக்கோம். அதையும் ஊற்றி வதக்குவோம்.
அடிச்சு ஊற்றி பார்த்தா தான் எனக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
சரியா?
சரி,
நான் சொன்ன வருதா?
வாசம் வாசமும்
எத்தனை பேர் நான் சொன்னது சரியா புள்ளையான்னு கமெண்ட் பண்ணுங்க. சரியா?
சரியா இருக்கலாம். அந்த உங்களோட ரூல் புக்ஸ்ல எங்கட ரூல் புக்ஸ்ல இதான் சரி.
சரி பாப்போம் என்ன சொல்லி கமெண்ட் பண்றாங்க. அப்படியும் பெரிய பெரிய ஆக்களை தானே கமெண்ட் பண்ணுவீங்க. இந்த அனுபவத்துல வந்து சொல்றேன் மட்டும் பார்ப்போம். சரியா?
வாசம் இப்பவே மூக்க துளைக்குது மணி.
ம் இப்போ இதுக்கு நாங்கள் தேவையான திங்ஸ் அந்த பொருட்கள் எல்லாம் போடுவோம். சரியா?
கொஞ்சம் தமிழ் எங்க சத்தம் கடிச்சு ஆக்களை காணையில. வாங்க வாங்க, நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணிட்டேன் வாங்க. கீர்த்தி ஜேஎம்கே உபகாவை சாப்பாடு சி திங் சாமான் வாங்கிட்டு வந்துருக்குறா. தேங்காய் எண்ணெய் வேற
மாச்சி
மாஜினி. இது என்னத்துக்குன்றதா பிறகு இன்னொரு பிளாக்லாம் போடுறோம். என்ன இது என்னைய பாருங்க, வடியான பிள்ளை தான். இங்கே திரும்பி இருங்க வெளிச்சத்தில் முகம் தெரியும்.
வடி வடி வடிவான பிள்ளைல ஏழாவது.
ஆ ஏழாவது உங்க பிள்ளைக்கு தடுமாறு என்னம்மா? அதுதான் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரியே நீங்கள் வரைக்கல ஏதோ அத்தம்மா எடுக்கிற மாதிரி எடுத்துட்டேன்.
நான் நானா சொன்னேன், நீங்க தான் சொன்னீங்க. அப்ப வரும்போது
அவனை சிரிக்க சொல்லி அசிங்கமா இருக்கு. நீ சொல்லு, நீ அசிங்கப்படுத்த சொல்லு.
என்னது?
நான் இப்ப சொன்ன மதுவை அவனை சிரிக்க சொல்லாதே, அசிங்கமா இருக்குன்னு.
பரவாயில்ல, நான் சிரிச்சா அசங்கமா இருக்கு.
ஐயோ, டைலாக்கும் தெரியாத பட்டு.
நம்ம டைலாக் சொல்ற மாதிரி நிறுத்த சொல்லுங்கடா.
அது என்ன படம்? சந்தானத்தின் படம். அவனை சிரிக்க அவனை சிரிக்க சொல்லடா, அசிங்கமா இருக்கு. நீ அசிங்கப்படணும் அவன் சிரிக்க, ஆனா அவன் சிரிக்கும் போது அசிங்கமா இருக்கு.
பாண்டி பாண்டிய பார்த்தா இப்போ
இப்போ பார்த்தீங்கன்னா வதங்கி எப்படி இருக்கும் அது? இல்லை, இப்போ நாங்கள் இதுக்கு தண்ணி சேர்ப்போம், சரியா?
வதங்கி கறி மாதிரி இருக்கு. ஓ, தேவையான அளவு தண்ணீர் சேர்க்கிறோம்.
இப்போ தண்ணி கொதிச்சு மனம் மாதிரி பூத்து வரட்டும். ஆட்ட மனம் மாதிரி, என்ன மனம் மாதிரி
என்ன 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 விளங்கல?
தண்ணி.
அப்ப கொதிக்காது தண்ணி. நீங்க கூல் வாட்டர் அம்மா, அதனால தண்ணி நீங்க ஐஸ் தண்ணி.
அது உன்னைய கேட்கணும் மாதிரி எப்படி தொப்பி புரட்டுற, டப்புன்னு புரட்டுற. ஓகே, இப்போ இது பண்ணிட்டு நாங்கள் இஞ்சால அடுப்பை மூடி மீன் பொரிக்க போகிறோம். நிறைய வேலை இருக்குது. தண்ணி கொதிக்கட்டும். கொதிச்ச அப்புறம் மிச்சம் காட்டுறோம்.
மீன் வந்து மீனை தூக்கி காட்டுங்க. ஊற வச்சிருக்கிற மீனை. மீன் வந்து இந்த மாதிரி மசாலா எல்லாம் பூசி அதையும் மறந்து போச்சு ஊற வச்சிருக்கிறோம்.
மசாலாலாம் போட்டு ஊற வச்சுக்கன், பொரிச்சிட்டு தர்றேன்.
பொரிக்க போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி கொதிச்சுட்டு நாங்கள் இப்போ அரிசி சேர்க்க போகிறோம்.
ஊற வச்ச அரிசி எடுத்து சாப்பிடும்போது டேஸ்ட் இருக்கு.
ஓகே, இப்போ நாங்கள் அரிசியை போட்டுட்டோம், எல்லாமே போட்டோம். இது இப்படியே அவிஞ்சு வரட்டும், சரியா? அவிஞ்சு ஒரு பதத்துக்கு வரட்டும். இங்கால மீன் பொரியுது. ஏன்னா நெய் இல்லை. இப்போ நாங்கள் அதுக்காக என்ன செய்ய போகிறோம்டா, நெய்யுக்கு தம்பியான மாஜிரி மீனால போட்டுட்டு மேலாண்டு இருந்த கொத்தமல்லியை போட்டுட்டு நாங்கள் இப்போ இதை மூடிட்டு இதுக்கு மேலே தம் வைக்க போகிறோம்.
பட்டர் சேர்க்க போகிறோம்.
வச்சுட்டு நாங்கள் உங்களுக்கு வச்சுட்டு நாங்கள் காட்டுறோம் ஃபுல் வீடியோ அப்படி சாப்பாடு செஞ்சுருக்கோம். ஏன்னா
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா இதை நாங்கள் ஓப்பன் பண்ணுவோம், சரியா?
சுட சுட தக்காளி சாதம் ரெடி.
நிறுத்துங்க சார் அவனை.
என்ன மாதிரி பிரியாணி மாதிரி இருக்கு.
ஆனால் பிரியாணிக்கு போகிறது ஒன்றுமே நாங்கள் போட இல்லையே. தக்காளி சாதம் கிட்டத்தட்ட பிரியாணி மாதிரி தான் இருக்கும்.
பிரியாணி எப்படி டேஸ்டா இருக்கு.
ம்
புகழாதீங்கடி புகழாதீங்கடி, எனக்கு வெக்கமா இருக்கு. ஐயோ சையா
வேற லெவல்.
ஐயா இருக்கும் போது.
நாங்கள் அடுத்த மூணு
இப்போ பார்த்தீங்கன்னா சமைச்சு முடிஞ்சு சாப்பிட போகிறோம். என்ன தக்காளி சாதம், உருளைக்கிழங்கு பொரியல், மீன் பொரியல், முட்டை பொரியல் எல்லாம் போட்டு ஆம்லேட் மாதிரி இருக்கு.
முட்டை ஆம்லெட் சூப்பராக இருக்கும்.
அண்ணா அதான் அண்ணா முட்டை வந்து அண்ணா தான் செஞ்சது, மெட்டல் அண்ணா செஞ்சேன். இப்போ செஞ்சுட்டு சாப்பிட போகிறோம். நீங்கள் யோசிக்காதீங்க இவ்வளோத்தையும் நானும் அண்ணா சாப்பிட போகிறோம்ண்டு. ஆக்கள் இருக்குது. இப்போ வீடியோவுக்கு நானும் அண்ணாவை மட்டும் இருக்கிறோம்.
ஆ
இப்போ நாங்கள் இதை சாப்பிட்டுட்டு
வெயிட்டிங் கொண்டிருக்க.
எல்லாரும் இன்றைக்கு மதுவக்கா கடையில தேடுவீங்க.
நாங்கள் இன்றைக்கு கொஞ்சம் சாப்பாடு குறைவாக இருக்கிற அப்படியே மதுவை கவனிக்கல. இந்த வந்துட்டா வாங்க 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 நிப்பாட்டிட்டு
அடுத்த ஆள் வந்துட்டா எப்படி இருக்கு? உண்மையில நாங்கள் நாங்கள் செய்கிற பிரியாணியே நம்ம பண்ணா உண்மையா தக்காளி சாதம் தான் ஃபஸ்ட் டைம் செஞ்சுருக்கிறோம்.
இப்பதான் சாப்பிட்டேன்.
என்ன லெமன் சாதம், தயிர் சாதம் அதெல்லாம் செஞ்சுருக்கிறோம். ஆனால் தக்காளி சாதம் தான் ஃபஸ்ட் டைம். நல்லா இருக்கு. என்ன மனுஷன் வர நல்லா இருக்குன்னுட்ட அவர் அதான் அவர் நல்லா இருக்குன்னு சொல்கிறதே அதிசயம்.
நான் அதான் நம்பினேன் நல்லா இருக்குண்டு.
டேய் இங்கே
அந்த சூட மீனில் நடு முள்ள பிச்சு விடுங்க. அந்த சூட மீனில் நடு முள்ள ஏ
எலும்பு சாப்பிட்டேன்.
சத்தியமணி வாய் இன்றைக்கு தான் அந்த கத கத கதான்ட்டு இருக்குது வாய்.
நான் அண்ணா சாப்பாடு போடும்போது என்ன சொல்லி போட்டேன்னா,
ஆன்டிபயோட்டிக் புதுசாக்கி இன்றைக்கு தான் வாய் கத கதான்ட்டு இருக்கு.
நான் நீங்கள் சாப்பிட மாட்டேங்கிற ஆக்கம் மட்டும் சாப்பிட்டீங்க,
ஏனம்மா
நடு முள்ள பிச்சு விடுங்க.
ஒரே போய் சாப்பிட மாட்டீங்களா?
வாய் அப்படித்தான் கிடக்கு கத்த கதான்ட்டு.
தரமாட்டா, நீங்கள் தான் பிக்கணும். எப்படி இருக்கு? நல்லா இருக்கு.
என்ன இருந்தாலும்
ம்
ஆமா
என்ன சொல்லினா எல்லாட்ட வெட்டிக்கு பின்னுக்கு மாறு கணவன் மனைவி எந்த வெட்டிக்கு பின்னு கரெக்டாக கிட்டி இருக்குது.
எல்லாட்ட தோழிக்கு முன்னுக்கு பொம்பளை இருக்குன்னு சொல்லுவேன். பின்னுக்கு அப்படி எனக்கு பின்னுக்கு பார்க்காதீங்க, முன்னுக்கு வேற
ம்.
எனக்கு இப்பதான் விளங்குது.
அதான் உங்களோட மணிண்ட வெட்டிக்கு பின்னுக்கு சமையல், மணிண்ட சமையல் வெட்டிக்கு பின்னுக்கு கீத்தி இருக்கு.
ஐயா கட்டுன்னு சாப்பிடக்கூடானோ ஒழுங்குங்கோ.
ஆனா தம்பிண்ட வாழ்க்கை தோல்விக்கு முன்னுக்கு இந்த ரெண்டும் இருக்கு.
படுத்துட்டு கொடுக்காது.
நான் இல்லைன்னா தம்பி
அப்படியா?
இங்க சைடில்
வாய்க்கு ருசியா நாலு கடையில போய் வாங்கி சாப்பிட்றதுக்கு வீட்டுல செய்து சாப்பிட்றது நல்லா இருக்குல்ல, காசு கொடுத்து.
ஆரோக்கியமா இருக்கும், மனசார சாப்பிடலாம், நீட்டா நாங்களே செஞ்சதுண்டு. மணி
என்னோட அடுத்த பிளான் ஒரு ரெஸ்டாரண்ட் திறக்கிறது தான். அதுக்கு என்ன முக்கிய பிரச்சனைனா நிதி பற்றாக்குறை. அதனால பேசாம இருக்கிறோம். இல்லாட்டி நாங்கள் உண்மையாவே திறந்துருவோம்.
ஏன் போனா போதும் அந்த பின் காணி
அதுக்கு ஓனர் வந்து அடிப்பார், பரவாயில்லையா?
அதான் ஓனரை தான் கேட்கணும்.
ஐயா அழுமுங்க.
ஓகே
சரி சரி நிப்பாட்டுவோம். இனி அது சாப்பிட்டு கொண்டு இருந்தோம்டா.
அதான் இன்னும் லைனில் இருக்கிற நம்ம நிறைய பேர்.
பா பாருங்க.
சரி, நாங்கள் நிப்பாட்டுறோம்.
பொறுக்க முடியாது.
அப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்லா வடிவாக சமைச்சு சாப்பிட்டுருக்குறோம். உண்மையாக சொல்லப்போனால் சாப்பாடு நல்லா இருந்துச்சு. நீங்களும் என்ன செய்யுங்க, எங்களோட சாப்பாட்டை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எங்களோட வீடியோவை நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. உண்மையாகவே உங்களுக்கும் பிடிக்கும். ஸோ இவ்வளவும் தான் எங்களோட வீடியோ. உங்களுக்கு எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்களோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்குறோம். பாய்.